ஹலோ காய்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம சேனலில் இப்போ ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் ஒரு லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லோரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ். ஃபஸ்ட்டு எண்ணெய் வடை சட்டி எடுத்துகிட்டு எண்ணெயை ஊற்றிட்டு அதில் பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாத்தையும் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் மிக்சியில் ஒன்றும் பாதியமாக ஓட்டி வச்சுருப்போம், அதையும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வணக்கணும். இடையில மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போனா நல்லா வணங்கிடும். இப்போ கொஞ்சோண்டு ஒரு 2 தக்காளி எடுத்து அதையும் போட்டு நல்லா வணக்கணும். தக்காளி இந்த மசாலாலாம் வணங்குற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கணும். உப்பு ஆட் பண்ணோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா, 1.5 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிட்டே இருந்தோம்னா நல்லா பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பார்க்கவே செம்ம கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான். எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? நல்லா இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்றா கலந்து பைண்ட் ஆகுற அளவுக்கு நம்ம நல்லா வணக்கிக்கணும். அப்போனா நமக்கு கிரேவி வந்து அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் அந்த மாதிரி நல்லாயிருக்கும் தொக்கு. அதுக்கப்புறம் சிக்கனை எடுக்கலை, சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் போட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு நல்லா அதுலேருந்து தண்ணி வெளியே வர அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுறணும். நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் அந்த மசாலாலாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே சூப்பராக பைண்ட் ஆகி நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா எண்ணெய் பிரிஞ்சு எப்படி அப்படியே செம்ம இப்போ பார்க்கவே செம்மையாக இருக்குல்ல. அதனால் இன்னும் கொஞ்சம் கறி வேகலை, ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகிற அளவுக்கு நம்ம நல்லா வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வாட்ரு ஆட் பண்ணிக்கணும். ரொம்ப ஆட் பண்ணோம்னா நமக்கு குழம்பு மாதிரி ஆகிடும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணோம்னா கறி வேகிற அளவுக்கு. ஏன்னா நம்ம முன்னாடியே நல்லா வணக்கிட்டோமா, அதனால் இப்போ கொஞ்ச நேரம் வெந்தாலே போதும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி கறியிலேருந்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமே கறியிலேருந்து அவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. விட்டு இது நல்லா சுண்டணும். நல்லா எந்த அளவுக்கு சுண்டுதோ அந்த அளவுக்கு சிக்கன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டில் வந்து நமக்கு வந்து பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணோம்னா இன்னும் சூப்பராக டேஸ்ட்டு சூப்பராக எடுத்து கொடுக்கும். அதனால் நம்ம பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா நல்லா சுண்ட விடணும். நல்லா சுண்டி கெட்டியாக கிரேவி பதத்துக்கு நல்லா கிரேவியோடு இன்னும் நல்லா திக்காக சுண்டுச்சுன்னா தொக்கு ரெடி ஆயிரும். பார்த்தீங்களா எவ்வளோ அப்படியே சுண்டிகிட்டே அப்படியே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அப்படியே கலர் செம்மையாக இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.